எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் 20ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, 19th June current affairs revision. First question, 2025ஆம் ஆண்டிற்கான யுவ புரஸ்கார் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் லட்சுமி ஹர். இந்தியாவில் ஓராண்டுக்கு எத்தனை லட்சம் குழந்தைகள் குறைந்த எடையுடன் பிறக்கின்றன? ஆன்சர் ஆப்ஷன் டி 42 லட்சம். பள்ளி கல்வி செயல்திறன் தரக்குறியீடு 2023-24 தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 16வது இடம். தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option D A and B VPR Ilamparithi, M Natesan. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2006ஆம் ஆண்டு. 2023-24ஆம் ஆண்டில் தமிழகத்தில் இடைநிலை பள்ளி இடைநிற்றல் விகிதம் டேஷ். ஆன்சர் 7.7%, ஆப்ஷன் சி. வருடாந்திர சுங்கச்சாவடி பாஸ் திட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் 2025 ஆகஸ்ட் மாதம். சமீபத்தில் விகாஸ் என்ஜின் எங்கு சோதனை செய்யப்பட்டது? Answer option C Tirunelveli. அகலாய்வு நடைபெறும் கீழடி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Answer option C Sivaganga. உலக அறிவாற்றல் விழிப்புணர்வு தினம் ஆன்சர் ஜூன் 19ஆம் தேதி. இன்றைக்கான current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ ஜூன் 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs live class வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். லாஸ்ட் இயர் 1 இயர்க்கான current affairs வந்து நம்ம அதில் ப்ரொவைட் பண்ணுவோம். டாபிக் வைஸாக Tamil Nadu scheme, central government scheme, அப்புறம் இண்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட், சமிட்ஸ், இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் டாபிக்லாம் அதில் கவர் பண்ணுவோம். ஸோ வெரி ஷார்ட் பீரியட் தான் இருக்குது குரூப் 4 படிக்கிறவங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த டைமுக்குள்ளே current affairs கவர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபீஸ் பார்த்தீங்கன்னா current affairs class plus PDF, monthly PDF சேர்த்து 800 ருபி வரும். Current affairs live class மட்டும் போதும், உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோவும் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ லைவ் கிளாஸும் ரெக்கார்டட் வீடியோ மட்டும் போதும் அப்படின்னா ஃபீஸ் வந்து 500 ருபி. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். SI பேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. அப்கமிங் பேட்ச் பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை எந்த நாட்டில் உள்ள இந்தியர்களை மீட்க தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C Iran. So operation Sindhu அப்படிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு நடவடிக்கையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இப்போ ஈரானில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து ஆப்ரேஷன் ரைசிங் லைன் அப்படிங்கிற பேரில் வான்வழி தாக்குதலை வந்து நடத்திருப்பாங்க. ஏன்னா ஈரானில் பார்த்தீங்கன்னா அணு ஆயுதத்தை வந்து இப்போ செறிவூட்டிட்டு இருக்காங்க அதிகமாக. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆயுதங்கள் சோதனைகளானது அங்கே நடத்தப்படுது. அதனால இது இஸ்ரேலுக்கு பாதிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா ஈரான் மீது வான்வழி தாக்குதல் நடத்திருப்பாங்க. அதுக்கடுத்து ஈரானுமே இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திட்டு வராங்க. ரெண்டு நாடுகளுமே ரெண்டு நாடுகள் மீதும் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கிடையில ஈரான்ல இந்தியாவை சேர்ந்த மாணவர்கள், இந்திய மக்கள் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நம்ம இந்தியாவுக்கு பத்திரமாக அழைத்து வருவதற்காக ஆப்ரேஷன் சிந்து அப்படிங்கிற நடவடிக்கையை தொடங்கியிருக்காங்க. இந்த ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் கீழ் பார்த்தீங்கன்னா முதல் கட்டமா இந்திய மாணவர்கள் 110 பேர் வந்து இந்தியாவுக்கு அழைத்து வரப்பட்டிருக்காங்க. இதே மாதிரி நிறைய ஆப்ரேஷன் வந்து ரீசன்ட் டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. என்னென்ன ஆப்ரேஷன் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆப்ரேஷன் சிந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பார்த்தீங்கன்னா பெஹல்காம்ல வந்து சுற்றுலா பயணிகள் மீது அட்டாக் பண்ணியிருப்பாங்க பயங்கரவாதிகள், பாகிஸ்தான் பயங்கரவாதிகள். அந்த அட்டாக்ல 26 பேர் உயிரிழந்திருப்பாங்க. ஸோ அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தான் ஆப்ரேஷன் சிந்தூரை ஸ்டார்ட் பண்ணி பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய ஒரு 9 கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. Next operation Sankalp. So இந்த ஆப்ரேஷன் சங்கல்ப்ங்கிறது சத்தீஸ்கர்ல நக்சல் தொல்லையை வந்து நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நக்சல்களை ஒழிக்கிறதுக்காக தொடங்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஆப்ரேஷன் பிரம்மா திட்டம். அதாவது மியான்மர் நாடு பார்த்தீங்கன்னா நிலநடுக்கத்தினால பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ அந்த நிலநடுக்கத்தினால பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு உதவணுங்கிறதுக்காக ஆப்ரேஷன் பிரம்மா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆப்ரேஷன் சத்பவ் இது வந்து 2024 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எதுக்கானா யாகி புயல் இருக்கு இல்லையா, யாகி புயல் காரணமாக 3 நாடுகள் மியான்மர், லாவோஸ், அப்புறம் வியட்நாம், இந்த 3 நாடுகள் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த 3 நாடுகளுக்கும் நிவாரண உதவிகளை வழங்கணுங்கிறதுக்காக இந்த ஆப்ரேஷன் சத்பவ் லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஆப்ரேஷன் இந்திராவதியும் போன வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா ஹைட்டி இருக்கு இல்லையா, ஹைட்டில வந்து உள்நாட்டு கலவரம் நடக்குது. ஸோ அங்கே உள்ள இந்தியர்களை மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆப்ரேஷன் இந்திராவதி. செகண்ட் கொஸ்டின், தற்போது எத்தனையாவது தலைமுறையைச் சேர்ந்த போர் விமானம் தயாரிக்கும் பணியை இந்தியா தொடங்கி உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 5ஆம் தலைமுறை. ஸோ 5ஆம் தலைமுறை சேர்ந்த இப்போ புதிய ரக ஒரு போர் விமானத்தை தயாரிக்கிறதுக்கான பணியை வந்து இந்தியா தொடங்கியிருக்கு. சரி கவனிங்க, 5ஆம் தலைமுறை சேர்ந்த புதிய போர் விமானம், அதாவது பார்த்தீங்கன்னா எதிரி நாடுகளுடைய ரேடார்ல சிக்காம எந்த ஒரு அமைப்புலையுமே அவங்களுடைய கண்காணிப்புலேயே சிக்காமலே இலக்குகளை போய் தாக்கிட்டு வரக்கூடிய அளவுக்கு ஒரு நவீன தொழில்நுட்பத்தோட 5ஆம் தலைமுறை சேர்ந்த போர் விமானத்தை வந்து தயாரிக்க போறாங்க இந்தியா. அந்த போர் விமானத்தோட பேர் என்ன அப்படின்னா AMCA, அதாவது மேம்பட்ட நடுத்தர போர் விமானத்தை வந்து தயாரிக்க போறாங்க. அதுக்கான பணியில இப்போ இந்தியா வந்து இறங்கியிருக்கு. ஸோ இதுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 5ஆம் தலைமுறை சேர்ந்த ஸ்டெல்த் ரக போர் விமானத்தை எந்த நாடுகள் மட்டும்தான் கொண்டிருக்கு அப்படின்னா அமெரிக்கா, ரஷ்யா, சீனா இந்த நாடுகள் மட்டும்தான் கொண்டிருக்கு. இப்போ நம்ம இந்தியாவும் அதை வந்து தயாரிக்கிறாங்க. அப்போ அந்த விமானத்தை கொண்ட நாடாக நம்ம இந்தியாவும் 4வது நாடாக அதுல இணையும். நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், 26 ரஃபேல் போர் விமானங்களை வாங்குறதுக்காக பிரான்ஸோட இந்தியா வந்து ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க, கடற்படைக்காக வாங்குறாங்க. அடுத்து ஹன்சா 3 அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பயிற்சி விமானம்.
மூன்றாவது கேள்வி, FIH junior உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி 2025 எங்கு நடைபெற உள்ளது? Answer option D, A and B. So Madurai மற்றும் திருச்சி இந்த ரெண்டு நகரங்கள், தமிழ்நாட்டுடைய இந்த ரெண்டு நகரங்கள்லையும் தான் இப்போ இன்டர்நேஷனல் ஹாக்கி ஃபெடரேஷனுடைய ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியானது இந்த வருஷம் நடக்க போகுது. ஸோ இதுக்கான அந்த சிம்பிள் இருக்கு இல்லையா, லட்சணை இருக்கு இல்லையா, அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இந்த போட்டிக்கான லட்சணையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, லோகோவை. ஸோ இந்த போட்டி பார்த்தீங்கன்னா சர்வதேச ஹாக்கி சம்மேளனம், அதாவது இன்டர்நேஷனல் ஹாக்கி ஃபெடரேஷன், அப்புறம் ஹாக்கி இந்தியா, அடுத்த தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் தான் சென்னையிலையும் மதுரையிலையும் நவம்பர் 28லேருந்து டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா 65 கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க இந்த போட்டியை நடத்துறதுக்காக. ஸோ இந்த மாதிரி முக்கியமான போட்டிகள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஹாக்கி போட்டிகள் நடந்திருக்கு. ஒன்று வந்து 1996ல சாம்பியன்ஸ் கோப்பை போட்டி நடந்திருக்கு. 1999ல இந்தியா பாகிஸ்தான் தொடர் நடந்திருக்கு. அடுத்து 2007 ஆசிய கோப்பை, 2023 ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை போட்டிகளை நம்ம தமிழ்நாடு ஏற்கனவே நடத்திருக்கு. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், பொறுத்துக. இப்போ ரீசெண்டாக ஒரு 5 தொகுதிகள், 4 மாநிலங்களை சேர்ந்த 5 தொகுதிகளுக்கு பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தலானது நடந்துச்சு. ஸோ அந்த தொகுதிகள் தான் இங்கே கொடுத்துருக்கோம். அது எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்துக, மேட்ச் the following கொடுத்துருக்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ 1 2 3 4. ஸோ நிலம்பூர் அப்படிங்கிறது கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. விசாவதர் அப்படிங்கிறதும் குஜராத் மாநிலத்துடைய தொகுதி. காளிகஞ்ச் அப்படிங்கிறது மேற்கு வங்க மாநிலத்துடைய தொகுதி. லூதியானா மேற்கு அப்படிங்கிறது பஞ்சாப் மாநிலத்துடைய தொகுதி. ஸோ இந்த 5 தொகுதிகள் இது பிளஸ் குஜராத்தில் இன்னொரு தொகுதிக்கும் பார்த்தீங்கன்னா 5 தொகுதிகளுக்கு தேர்தலானது நடந்திருக்கு. இடைத்தேர்தல். இடைத்தேர்தல் எப்போ நடத்துவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏற்கனவே ஒரு தேர்தல் நடத்தி ஒரு எம்எல்ஏவை சூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த சட்டப்பேரவை தொகுதியோட எம்பி, அதாவது எம்எல்ஏ இருக்காங்க இல்லையா, அவர் வந்து இறந்துட்டாரு, இல்லைன்னா அவர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு, இல்லைன்னா அவரை வந்து பதவியிலேருந்து நீக்கிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் அப்படிங்கிறது நடத்துறாங்க. இப்போ ஒரு 5 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் வந்து நடந்திருக்கு. ஒன்று வந்து கேரளால நிலம்பூர், குஜராத் மாநிலத்தின் விஷாவதர், அப்புறம் காடி ஆகிய தொகுதிகள், மேற்கு வங்க மாநிலத்துடைய காளிகஞ்ச், அப்புறம் பஞ்சாப் மாநிலத்துடைய லூதியானா மேற்கு ஆகிய தொகுதிகளுக்கு இந்த இடைத்தேர்தலானது நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ இடைத்தேர்தல் பற்றி பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்புல குறிப்பிட கிடையாது எந்த ஒரு ஆர்டிக்கல்லையும். ஆனால் தேர்தல் நடத்துறது சம்பந்தமா குறிப்பிட்டிருக்காங்க ஆர்டிக்கல்ல. அதாவது ஆர்டிக்கல் 324, அதாவது சட்டப்பிரிவு 324 பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் வந்து இந்தியாவில் தேர்தல் நடத்துறது, அதை கட்டுப்படுத்துறது, அதை மேற்பார்வையிடுறதுக்கான அதிகாரங்களை இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு இந்த சட்டப்பிரிவு 324 வழங்குது. அடுத்த சட்டப்பிரிவு 327 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேர்தல்கள் தொடர்பாக நாடாளுமன்றம் வந்து சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரத்தை கொடுக்குது. நாடாளுமன்றத்திற்கு தேர்தல்கள் தொடர்பான சட்டங்களை இயற்ற அதிகாரம் வழங்குது 327. அதே மாதிரி மாநில சட்டமன்றங்களுக்கு தேர்தல் தொடர்பாக சட்டங்களை இயற்றுறதுக்கு அதிகாரம் வழங்கக்கூடிய ஆர்டிகல் எது அப்படின்னா ஆர்டிகல் 328. அடுத்து 329 அப்படிங்கிறது தேர்தலில் நீதிமன்ற தலையீட்டை கட்டுப்படுத்துவதை உறுதி செய்யறதா இந்த 329 அப்படிங்கிறது.
நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, யூபிஎஸ்சி தேர்வில் தகுதி பெற்றும் இறுதி பட்டியலில் இடம் பிடிக்காத தேர்வர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கும் திட்டம் என்ன? Answer option C, Pratibha Setu. So இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாம் வருஷம் வருஷம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் ப்ரிலிம்ஸ், அப்புறம் மெயின்ஸ், அப்புறம் இன்டர்வியூன்னு சொல்லிட்டு ஒரு 3 ஸ்டேஜஸ் இருக்குது இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமில். அந்த 3 நிலைகள்லுமே பார்த்தீங்கன்னா அவங்க தகுதி பெறுறாங்க. ஆனால் இறுதி பட்டியல், இந்த ஃபைனலிஸ்ட் லிஸ்ட் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ஜாப்க்கான அந்த பதவிக்கான தேர்வு செஞ்சு இறுதி பட்டியல் ரிலீஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதில் 3 நிலைகள்லையுமே பாஸ் ஆன நபர்கள் வந்து இடம்பெறாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பணி வாய்ப்புகளை வழங்கணும்னு சொல்லிட்டு யூபிஎஸ்சி பார்த்தீங்கன்னா பிரதிபா சேது அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ யூபிஎஸ்சி எக்ஸாம் நடக்குது. அந்த எக்ஸாமில் தகுதி பெற்றும் இறுதி பட்டியலில் இடம் பிடிக்காத தேர்வர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பணி வாய்ப்பு வழங்குறதுக்காக பிரதிபா சேது அப்படிங்கிற ஒரு திட்டத்தை யூபிஎஸ்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பிரதிபா அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா professional resource and talent integration bridge for hiring aspirants அப்படிங்கிறதா அந்த பிரதிபா சேது அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இறுதி பட்டியலில் இடம்பெறாத பாஸ் பண்ண அந்த யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் ஆஸ்பிரன்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த தேர்வர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொது வெளிப்படுத்தல் திட்டத்தின் பேரில் வந்து யூபிஎஸ்சியுடைய வெப்சைட்ல அவங்களுடைய விவரங்களானது ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த திட்டத்தை தான் பிரதிபா சேது அப்படிங்கிற புதிய பேர்ல புதிய திட்டமாக அறிமுகப்படுத்துறாங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பாஸ் பண்ணி இறுதி பட்டியலில் இடம்பெறாத அந்த ஆஸ்பிரன்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட நேமை வந்து யூபிஎஸ்சியுடைய வலைதளத்தில் கொடுக்குறாங்க. இப்போது ஜாப் தேவைப்படக்கூடிய ஜாப்புக்கு வந்து அப்பாயிண்ட் பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்கக்கூடிய அரசு நிறுவனங்களாக இருக்கட்டும், இல்லைனா ப்ரைவேட் கம்பெனிஸாக இருக்கட்டும், அவங்க உயர் அதிகாரிகள் பொறுப்பில் வந்து நியமிக்கிறதுக்காக ஒருத்தரை தேடுறாங்க அப்படின்னா இந்த பிரதிபா சேது அந்த தளத்தில் போய் அவங்க செக் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன ஜாப்புக்கு வேணும், என்ன படிச்சிருக்கணும், அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க க்ரைட்டீரியாவை போட்டு அதுக்கேற்ற மாதிரியான நபரை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த இறுதி தேர்வாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கலேருந்து ஒரு ஆளை சூஸ் பண்ணிக்கலாம் தேவைப்படுறவங்க. அடுத்து ஆறாவது கேள்வி, உலக அளவில் தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள் பட்டியல் 2026இல் இந்திய அளவில் முதலிடம் பிடித்த ஐஐடி எது? Answer Delhi IIT. So பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக QS, அதாவது குவாக்வாரலி சைமன்ஸ்ன்னு சொல்லுவோம். QS ஒவ்வொரு வருஷமுமே பார்த்தீங்கன்னா தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள் பட்டியலை ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ 2026ஆம் ஆண்டுக்கான உலக அளவில் தலை சிறந்த பல்கலைக்கழகங்களுக்கான தரவரிசை பட்டியலை QS release பண்ணிருக்கு. அதில் இந்திய அளவில் முதலிடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தில்லி ஐஐடி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. சரி, QS World University Rankings 2026. So இதை வந்து QS release பண்ணியிருக்காங்க இல்லையா, இதில் முதல் 200 இடங்கள்ல Delhi IIT, Mumbai IIT, Chennai IIT இடம்பெற்றிருக்காங்க. இந்திய அளவில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து தில்லி ஐஐடி இருக்கு. உலக அளவில் 123வது இடம். செகண்ட் பிளேஸ்ல வந்து இந்திய அளவில் மும்பை ஐஐடி, உலக அளவில் 129வது இடம். தேர்ட் பிளேஸ்ல இந்திய அளவில் சென்னை ஐஐடி இருக்கு. உலக அளவில் 180வது இடத்துல சென்னை ஐஐடி இருக்கு. ஸோ யார் ரிலீஸ் பண்ணியிருக்கா? குவாக்வாரலி சைமன்ஸ் அப்படிங்கிற QS company தான் இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
எதன் அடிப்படையில் இந்த கல்வி நிறுவனம் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ், இது வந்து செகண்ட் பிளேஸ்ன்னு சொல்லிட்டு எப்படி அதை நிர்ணயம் செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆராய்ச்சி கட்டுரைகள் வெளியிடுறது, ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களையும் ஆராய்ச்சி கட்டுரைகள் வெளியிடுறது, அங்கே ஆராய்ச்சிக்கான ஒரு ஊக்குவித்தல் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கறது, ஆசிரியர் மாணவருடைய விகிதம் எந்த அளவுக்கு இருக்கு, இப்போ மாணவர் இவ்வளோ எண்ணிக்கைக்கு இவ்வளோ ஆசிரியர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விகிதம் இருக்கு இல்லையா, அந்த ரேஷியோ பின்பற்றப்படுதா, சர்வதேச மாணவர் பலம் எப்படி இருக்கு, மாணவர்களுக்கான வேலை வாய்ப்பு இந்த காலேஜில் படித்தா கிடைக்குதா, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் வச்சுதான், அளவுகோல்களை வச்சுதான் இந்த இண்டெக்ஸை ரிலீஸ் பண்ணுறாங்க தரவரிசையை. அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அமெரிக்காவின் மசச்சூசேட்ஸ் தொழில்நுட்ப நிறுவனம் பார்த்தீங்கன்னா 14 ஆண்டுகளாக முதலிடத்துல இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல லண்டன் இம்பீரியல் கல்லூரி இருக்கு. தேர்ட் பிளேஸ்ல வந்து ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகமானது இருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அப்படின்னு பார்க்கும்போது சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா 465வது இடத்துல இருக்கு. நெக்ஸ்ட் இந்த QS உலக தரவரிசை பல்கலைக்கழகங்கள் தரவரிசை பட்டியலில் இந்தியாவிலேருந்து எத்தனை கல்லூரிகள் மொத்தமாக இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா 54 இந்திய கல்வி நிறுவனங்களானது இடம்பெற்றிருக்கு. ஸோ அதன்படி அதிகமான கல்வி நிறுவனங்கள் இந்த பட்டியலில் இடம்பெற்ற நாடுகளோட வரிசையில் நம்ம இந்தியா வந்து 4th பிளேஸ்ல இருக்கு. 54 இந்திய கல்வி நிறுவனங்களோட 4வது இடத்துல இந்தியா இருக்கு. நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, எந்த நோயை கட்டுப்படுத்தும் லெனாசபவிர் மருந்துக்கு அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது? Answer option B, AIDS. So இப்போ எய்ட்ஸ் நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து தான் லெனாசபவிர் அப்படிங்கிற மருந்து. இந்த மருந்துக்கு அமெரிக்கா ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. சரி, அதாவது இப்போ எய்ட்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து இன்னுமே வந்து கண்டுபிடிக்கல, எய்ட்ஸ் நோயை குணப்படுத்தக்கூடிய மருந்து அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இல்லை. இருந்தாலும் அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ எய்ட்ஸ் நோயை கட்டுப்படுத்தக்கூடிய, அதாவது நம்ம வர்றதுக்கு முன்னாடியே பாதுகாப்பை வழங்கும் வகையில் பார்த்தீங்கன்னா லெனாசபவிர் அப்படிங்கிற மருந்தானது 99.9% பாதுகாப்பு HIV வைரஸ்க்கு எதிராக வழங்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இந்த HIV வைரஸ்க்கு எதிராக இத்தகைய ஒரு ப்ரொடக்ஷனை தரக்கூடிய இந்த லெனாசபவிர் மருந்துக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து அனுமதி அளிச்சிருக்காங்க. இந்த மருந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 தடவை நம்ம செலுத்தி கொள்ற வகையில இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எய்ட்ஸ் நோயாளிக்கு ஒரு தகுந்த தடுப்பு மருந்து இல்லாததுனாலே பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 10 லட்சம் பேர் வந்து எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நெக்ஸ்ட் எய்த் கொஸ்டின், இந்தியாவின் உற்பத்தி துறை சார்ந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் பி 11.90%. ஸோ மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்தியாவுடைய உற்பத்தி துறை பங்களிப்பு இருக்கு இல்லையா, அந்த உற்பத்தி துறை பங்களிப்புல நம்ம தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது 11.90% அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டா அம்பத்தூர் தொழிற்பேட்டை உற்பத்தியாளர் சங்கம், அதாவது ஐமா அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா அதை சொல்லுவாங்க.
இந்த ஐமா சார்பில் 16வது சர்வதேச இயந்திர கருவிகள் கண்காட்சி அப்படிங்கிறது சென்னை நந்தனத்துல வந்து நடத்தப்பட்டிருக்கு. அதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. தொடங்கி வச்சுட்டு பேசிய போதுதான் இந்தியாவுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில மொத்த ஜிடிபி இருக்கு இல்லையா, ஜிடிபி வளர்ச்சியில வந்து உற்பத்தி துறையோட பங்கு இருக்கும் இல்லையா, அந்த மொத்த உற்பத்தி துறையோட பங்குல நம்ம தமிழ்நாட்டுடைய பங்கு 11.90% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவில பதிவு செய்யப்பட்ட பெண் தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது 14,90,000 இருக்கு. இதுல தமிழ்நாட்டை சேர்ந்த பெண் தொழிலாளர்கள் வந்து 6,30,000 பேர். அதாவது மொத்த தொழிலாளர்கள்ல 42% பெண்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னும் அதுல தெரிவிச்சிருப்பாரு. ஒன்பதாவது கேள்வி, உலக அகதிகள் தினம். ஆன்சர் ஜூன் 20ஆம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ரெஃப்யூஜி டே, அதாவது உலக அகதிகள் தினம் அப்படிங்கிறது ஜூன் 20ஆம் தேதி செலிப்ரேட் பண்றோம். இந்த வருஷம் தீம் என்ன இந்த தினத்துக்கு அப்படின்னா சாலிடாரிட்டி வித் ரெஃப்யூஜிஸ் அப்படிங்கிறதான் இந்த வருஷம் வந்து தீம். ஸோ உலக அளவில் பார்த்தீங்கன்னா போர் காரணமாகவும் அங்கே துன்புறுத்தல் காரணமாகவும் வெளிநாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா அகதிகளாக அந்த நாட்டை சேர்ந்தவங்க வராங்க. ஸோ அந்த அகதிகளோட உரிமைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்க அடையக்கூடிய விஷயங்களை குறித்து விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்தணுங்கிறதுக்காகவும் இந்த தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் உயர் ஆணையர் UNHCR, அதாவது United Nations High Commissioner for Refugees பற்றி பார்த்தோம்னா இது 1950 நிறுவப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்டர் ஜெனிவால, சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனிவால இருக்கு. அடுத்ததா ஷார்ட் நியூஸ். ஸோ பார்த்தீங்கன்னா வெளிநாட்டை சேர்ந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்விஸ் பேங்க் இருக்கு இல்லையா, ஸ்விஸ் பேங்க்ல வந்து அதிகமான சுவிட்சர்லாந்தில் உள்ள வங்கியில பார்த்தீங்கன்னா அதிகமான பணத்தை வந்து பதுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அது மாதிரி சுவிட்சர்லாந்து வங்கியில பார்த்தீங்கன்னா அதிக பணம் வச்சிருப்பாங்களே வெளிநாட்டை சேர்ந்தவங்க நிறைய பேர், அதுல இந்தியாலேருந்தும் அங்கே பணத்தை வச்சிருக்காங்க. ஸோ அதிகமாக பணம் ஸ்விஸ் பேங்க்ல வந்து அதிகமான வெளிநாட்டை சேர்ந்தவங்க பணம் வச்சிருக்கக்கூடிய வரிசையில நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா 2024 48வது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. இதுவே 2023 67வது இடத்துல இருந்துச்சு. இப்போ அந்த தரவரிசையில இந்தியா 48வதுக்கு முன்னேறி இருக்கு. அதாவது நிறைய பணம் இந்தியாவை சேர்ந்தவங்க சுவிஸ் பேங்க்ல வச்சிருக்காங்க அப்படிங்கிறதா இதோட மீனிங். சரியா? முதலிடத்துல பாத்தீங்கன்னா பிரிட்டன், அமெரிக்கா, மேற்கிந்திய தீவுகள் ஆகிய நாடுகள் வந்து இருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டுல எவ்வளவு பணம் வந்து இந்தியர்கள் இந்த சுவிஸ் பேங்க்ல வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 37,600 கோடி. அதாவது அதுக்கு முன்னாடி இருந்த ஆண்டை விட 3 மடங்கு அதிகரிச்சிருக்கு 2024 இந்தியாவை சேர்ந்தவங்க சுவிஸ் பேங்க்ல வச்சிருக்க அந்த பணத்தோட மதிப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதியுதவியோட கோவை, அப்புறம் கீழ்ப்பாக்கம், மதுரை, ஆவடி, திருப்பூர், வேலம்பாளையம், சேலம், அம்மாப்பேட்டை ஆகிய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மருத்துவ கட்டமைப்புகளானது அமைக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க சுகாதாரத்துறை அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள். அடுத்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா யஷ்வந்த் வர்மா, நீதிபதி யஷ்வந்த் வர்மா அவருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா எரிந்த நிலையில பணக்கட்டுகள் நிறையா கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ அது தொடர்பாக விசாரணை செய்வதற்காக பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநில உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி ஷீல் நாகு, ஹிமாச்சல பிரதேச உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்தா வாலியா, கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி அனு சிவராமன் ஆகியோர் உறுப்பினர்களாக கொண்ட 3 உறுப்பினர்களை கொண்ட குழுவை வந்து முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வந்து அமைச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ 24ஆம் தேதி ஜூனில் பார்த்தீங்கன்னா SI test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 500 ருபி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி current affairs live class வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கான ஃபீஸ் வந்து ஒன்லி லைவ் கிளாஸும் பிடிஎஃப்பும் போதும்னா 800. லைவ் கிளாஸ் மட்டும் போதும், அதாவது லைவ் கிளாஸ் போட்டாலே உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ கொடுப்போம், சரிங்களா? லைவ் கிளாஸும் ரெக்கார்டட் வீடியோ மட்டும் போதும்னா 500 ருபி. ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கலாம். குரூப் 2க்கு whole batch, GK test batch, current affairs batch இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதை பற்றிய டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, காண்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். சரி, இப்போ இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை எந்த நாட்டில் உள்ள இந்தியர்களை மீட்க தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C Iran. தற்போது எத்தனையாவது தலைமுறையைச் சேர்ந்த போர் விமானம் தயாரிக்கும் பணியை இந்தியா தொடங்கியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 5ஆம் தலைமுறை. FIH junior உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி 2025 எங்கு நடைபெற உள்ளது? Answer option D A and B. பொறுத்துக. Answer option A 1, 2, 3, 4. UPSC தேர்வில் தகுதி பெற்றும் இறுதிப்பட்டியலில் இடம் பிடிக்காத தேர்வர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கும் திட்டம். Answer option C Pratibha Setu. உலக அளவில் தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள் பட்டியல் 2026இல் இந்திய அளவில் முதலிடம் பிடித்த IIT எது? Answer option C Delhi IIT. எந்த நோயை கட்டுப்படுத்தும் லெனாசபவர் மருந்துக்கு அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது? Answer option B AIDS. இந்தியாவின் உற்பத்தி துறை சார்ந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு டேஷ். ஆன்சர் 11.90%. உலக அகதிகள் தினம். ஆன்சர் ஜூன் 20ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.